Double one four eight nine six eight nine six. w w w dot newsfirst dot l k. Feedback at newsfirst dot l k.
வணக்கம். இது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி. எமது சர்வதேச நேயர்களை குளோபல் டிவியூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ரியாஸ் ஹாரிஸ். முதலில் தலைப்புச் செய்திகள். தூதரக அதிகாரிகள் தம்மை சந்தித்து பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியதாக சவுதியில் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ள இலங்கையர்கள் தெரிவிப்பு. சாலாவ இராணுவம் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம் காரணமாக சுயதொழில் இழந்தவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நட்டஈடு. வடகொரியா கண்டம் விட்டு கண்டமாய் மூன்று ஏவுகணைகள் பரிசோதனை செய்துள்ளது. முல்லைத்தீவில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கான விசேட கூட்டம் ஒன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
இந்த கூட்டம் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபாவதி கேதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த கூட்டத்துக்கு கடற்படை அதிகாரிகள், ராணுவத்தினர், கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மீன்பிடி சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதன்போது தென்னிலங்கை மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒட்டுச்சுட்டான் தாண்டீஸ்வர ஆலயத்தின் தேர் திருவிழா நேற்றைய தினம் நடைபெற்றது.
முத்தேர் பவனி இடம்பெற்றதுடன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது பக்தர்கள் பறவை காவடி மற்றும் கற்பூர சட்டி ஏந்தி தங்களின் பக்தியை வெளிப்படுத்தினர். ஈழத்தில் உள்ள சிவ ஆலயங்களில் சிறப்புமிக்க சிவாலயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தின் மகோத்சவம் ஆண்டி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்று ஆரம்பித்து பதினாறு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலயத்தின் வருடாந்த ஆடிவேல் மகோத்சவத்தின் பதினைந்தாவது நாள் இன்றாகும். இம்முறை கதிர்காம ஆடிவேல் மகோத்சவத்துக்கு ஊடக அனுசரணையை நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து sirasa வழங்குகிறது.
முருகப்பெருமானின் அருட்கடாட்சியம் வேண்டி வடக்கு கிழக்கு மலையகம் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் கதிர்காம திருத்தலத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கதிர்காம திருத்தலத்துக்கு வருகின்ற பக்தர்களின் நலன் கருதி பல்வேறு வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கதிர்காம கந்தனின் ஆடிவேல் மகோத்சவம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள தீர்த்தோற்சவத்துடன் இனிதே நிறைவு பெறவுள்ளது.
சாலாவ இராணுவ முகாமில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவம் காரணமாக சுயதொழிலை இழந்தவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்கும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சீதாவக்கை பிரதேச செயலாளர் எம் எஸ் கே பண்டார தெரிவித்தார். முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேருக்கு இதற்கான இதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். முச்சக்கர வண்டி சாரதிகள் வெவ்வேறு கைத்தொழில்களில் முன்னெடுத்து வந்த பெண்களுக்கு இந்த நட்டீடு வழங்கப்படவுள்ளதாக சீதாவக்கை பிரதேச செயலாளர் குறிப்பிட்டார். சீதாவக்கை பிரதேச செயலக அலுவலகத்துக்கு வந்து இந்த நிதியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். சட்டவிரோத ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை தம்வசம் வைத்திருந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அவன்கார்ட் கப்பலின் கேப்டனான யுக்ரைன் பிரஜையின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை காலி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவரை ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு நிபந்தனைக்கும் கட்டுப்பட தயாராக உள்ளதாகவும் தமது கட்சிக்காரரை விடுதலை செய்யுமாறும் அவன்கார்ட் நிறுவனம் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த காலி பதில் நீதவான் பி கே எல் பண்டார வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை ஒத்திவைத்தார். தூதரக அதிகாரிகள் தம்மை சந்தித்து பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியதாக சவுதியில் எதிர்ப்பில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். எட்டு மாதங்களாக சம்பளம் கிடைக்காமையினால் இளைஞர்கள் சவுதியில் தமாம் நகரில் தொழிற்சாலையொன்றில் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் தொடர்ச்சியாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக newsfirst செய்தி வெளியிட்டிருந்தது. இதன்போது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் உணவு பிரச்சினை உள்ளிட்ட ஏராளமான பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக தெரியவந்தது. இதன் அடிப்படையில் சவுதியில் உள்ள இலங்கை தூதரக அதிகாரிகள் இருவர் குறித்த பகுதிக்கு சென்று அவர்களை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் வரை எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இன்றைய வானிலை தொடர்பிலான தகவலோடு இணைந்து கொள்கின்றார் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
மத்திய சப்ரகமுக மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் குறிப்பாக பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிரதேசங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். புத்தளம் தொடக்கம் கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
மக்கள் துயர் துடைப்பதற்கு நீங்கள் வழங்கிய ஒவ்வொரு சதத்தையும் அர்ப்பணிக்கும் நாள் ஜூலை இருபது.
මේ අපි අපිට ලං වෙන කාලයයි.
மக்களுடன் மக்களுக்காக ஆரம்பிக்கப்படும் முதலாவது சமூக பணி. ஜூலை இருபது கிளிநொச்சி பரந்தன் அரசினர் tamil கலவன் பாடசாலைக்கான குடிநீர் விநியோக திட்டம், தமனையாய பிரதேசத்திற்கான வீதி கட்டமைப்பு, புரால கிராமத்திற்கான குடிநீர் விநியோக திட்டம்.
வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் பாயும் மூன்று ஏவுகணைகளை பரிசோதித்துள்ளது. ஜப்பானிய கடற்பரப்பினை நோக்கி இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணைகள் வடகொரியாவில் ஐநூறு மற்றும் அறுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியாவினால் விடுக்கப்படும் அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில் ஏவுகணை பாதுகாப்பு திட்டம் ஒன்றை அமைக்கப் போவதாக அமெரிக்கா மற்றும் தென்கொரியா என்பன தெரிவித்ததை அடுத்து இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளவுள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கை சுடரின் ஐந்தாம் நாள் நிகழ்வுகள் தொடர்பிலான தகவல்களை வழங்குகின்றார் எமது ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்ட் செய்தியாளர் ராஜலிங்கம் த்ரிஷானு.
பெருமைக்குரிய இலங்கையர்கள் செயற்திட்டத்தில் சுடரை ஏந்திய குழு இன்றைய தினம் வவுனியா நகரிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணிக்க இருக்கிறோம். அதாவது இன்று காலை வவுனியா நகரில் காலை எட்டு மணி அளவில் சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு அதனைத் தொடர்ந்து ஒரோபத்தான ஊடாக திருகோணமலை நோக்கி பயணிக்க இருக்கிறோம். ஆகவே திருகோணமலையில் இருக்கும் மக்களையும் அதே போன்று திருகோணமலை வரை இருக்கும் வீதியில் இருமருங்கிலும் கூடி எமது சுடருக்கு உங்களின் ஆதரவை தருமாறு மக்களிடம் நாம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் போஸ்ட், எம்டிவி, எம்பிசி ஊடக வலையமைப்பு, news first, விளையாட்டுத்துறை அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய இளைஞர் சேவை மன்றம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்துள்ள ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திய பயணம் ஆறாவது நாளாக இன்றைய தினத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் இலங்கை வீர வீராங்கனைகளை எதிர்வரும் ரியோ டி ஜெனீரோ ஒலிம்பிக் விழாவில் பங்கேற்கும் வீர வீராங்கனைகளை வாழ்த்தி வழி அனுப்பும் வண்ணம் நாம் இந்த பயணத்தை ஆரம்பித்துள்ளோம். தொடர்ந்து இருபத்தி மூன்று நாட்களுக்கு முன்னெடுக்கப்படும் இந்த பயணம் இலங்கை பூராகவும் பயணிக்க இருக்கிறது. எம்முடன் இணைந்து கொண்டு நம் நாட்டு வீர வீரர்களை வாழ்த்துவதற்கு நீங்களும் வாருங்கள் என அனைத்து மக்களிடமும் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக வவுனியா நகரிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானு.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. எமது மணித்தியாளர் செய்தியை பத்து இருபத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
Hotline zero one one four eight nine six eight nine six. w w w dot newsfirst dot l k. Feedback at newsfirst dot l k.